வெளிவட்டாரத்தில் உங்களுக்குரிய செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரித்து காணப்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்துமே எளிதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த பணவரவு மற்றும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாக பெறும். அரசாங்க காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த காலம் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கான திருப்புமுனை காலமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மிக மிக சிறப்பான அற்புதமான காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்க பெறுங்க. அதே போல வங்கி கடனும் உங்களுக்கு தக்க சமயத்துல கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த காலத்துல தாய்மாமன் வகையில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகவே முடியும். அரசாங்க வேலைகள் சற்று தாமதமாக நடந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாக வந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. தாயுடனும் நல்ல ஒரு நல்ல ஒரு உறவு உங்களுக்கு நீடிக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா அமோகமான பலன்களை உங்களால் பெற முடியும். அதே போல் எடுத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவே அமைய பெறக்கூடியது. அனைத்து விஷயத்திலையுமே அனைத்து காரியத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி வாகை சூட போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் சரி, அதில் முழுமையான வெற்றியை நீங்கள் காணப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உறவினர்களினுடைய வருகை இல்லத்தில் மகிழ்ச்சி தருவதாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் திடீரென்று உங்களுக்கு உருவாகலாம். அதே போல் நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இந்த காலத்தில் திருமண முயற்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பும் சற்று அதிக அளவிலேயே இருக்கு. இதுவரைக்கும் திருமண முயற்சிகள் தள்ளி போய் தடைபட்டு இருந்திருந்தால் அந்த முயற்சிகள் இனி அந்த அளவுக்கு இருக்காது. தடையோ தாமதங்களோ ஏற்படாமல் சட்டென்று உங்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடும். அதே மாதிரி உங்கள் மனதிற்கு பிடித்தமான வரன் கண்டிப்பாக அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா காதலிப்பவர்களுக்கு உங்களினுடைய காதல் நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தன்னுடைய காதல் துணையை தேடுபவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த துணை அமைவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தந்தை வழி உறவுகளால் ஆதாயமும் நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். மூதாதையர்கள் சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது.